Vijay அவர்களுக்கு தொடர்கதையாக நெருக்கடி கொடுத்து கொண்டே இருக்கிறாருன்றது அப்பட்டமான உண்மை. ஏன்னாக்கா சரி, இதோட நான்கு இடத்தை மாற்றிருக்கிறாங்க. மதுரை முடிவு பண்ணாங்க, சேலம் முடிவு பண்ணாங்க, திருச்சி முடிவு பண்ணாங்க, இப்போ விக்கிரவாண்டி முடிவு பண்ணியிருக்காங்க. காலையில் இடம் கொடுக்குறேன்னு சொல்கிறவன் சாயங்காலம் ஸ்கூல் கட்ட போகிறேன்றான். ஏன்டா ஒரே நாள்ல ஸ்கூல் கட்டுவேனே? Vijay முன்னாடியே பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஆடியோ லான்ச்லேயே ஒரு விஷயம் பேசினாரு. பொருந்தாத சட்டை, தொலைதொலைன்னு அப்பஞ்சட்டை, வாட்சை எடுத்து போட்டுக்கிட்டு அந்த சேர்ல கொண்டு போய் ஒருத்தன் உட்காருன்னு ஆசைப்படுறான்னு நேரடியாக Udhayanithi கோட் பண்ணி சொன்னார்.
ம்.
அதுக்கப்புறமேட்டு யார் கையில் எதை கொடுக்கணும்னு தெரியாமல் கொடுத்து வச்சிருக்கீங்கன்னு சொல்லி ஆட்சியாளர்களை வந்து இந்த இவங்களை உட்கார வச்சிட்டீங்களே, அதனால நம்ம எவ்வளோ பாதிப்புக்குள்ளாகிறோன்ற விஷயத்த சொல்லிட்டாரு. அதுக்கடுத்து ஒரு அவருடைய மாணவ பிள்ளைகளை சந்தித்த பொழுது ரொம்ப தெளிவாக இந்த போதை கலாச்சாரத்தை திமுக தடுக்க தவறி விட்டதுன்றதை மேற்கோள் காட்டினார். நாங்குநேரியில் வெட்டப்பட்ட அந்த சிறுவன் பக்கத்துல உட்காந்து இது போல சாதிய பாகுபாடால வெட்டக்கூடிய மாணவர்களுக்கு இனி இந்த சம்பவம் நடக்கக்கூடாது, உனக்கு பக்கபலமா நான் நிக்கிறேன்டா சின்னத்துறைன்னு சொல்லி போய் உட்காந்தாப்புல. அப்ப
எம்ஜிஆருக்கு ஃபேன் பேஸ் எல்லாமே ஓட்டா மாறுச்சு. அதே மாதிரி விஜய்க்கும் ஃபேன் பேஸ் எல்லாம் ஓட்டா மாறுமா?
ம் நிச்சயமா மாறும். ஏன்னா எம்ஜிஆருக்கு இருக்கக்கூடிய ஃபேஸ் வேல்யூ, எம்ஜிஆர் இருக்கக்கூடிய வசீகரம், எம்ஜிஆர் இருக்கக்கூடிய ரசிகர் படை எம்ஜிஆருக்கு இருந்ததை விட அதிகமான ரசிகர் விஜய்க்கு இருக்கிறாங்க. திமுக ஒரு விஷயத்தை முன்னெடுக்குது. என்ன பேச்சுவார்த்தை நடத்துறாங்கன்னா, அதிமுகவோட ஒன்று நீ ஆட்சி செஞ்சுக்க, இல்லை நான் ஆட்சி செஞ்சுக்கிறேன். புதுசாக ஒரு நடிகரை உள்ளே விட்டோம்னாக்கா வாழ்க்கை நமக்கு இதோட முடிஞ்சு போயிடும். ஏன்னா எம்ஜிஆர் உள்ளே வந்தார், எங்கள் அப்பாவால் ஒன்றுமே பண்ண முடியல. ஜெயலலிதா உள்ளே வந்தார், என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. இந்த கள்ளச்சாராய மரணம் நடந்த பொழுதே Vijay சொல்லாமல் போனார். இந்த மக்களை சந்திப்பதற்கே ரெண்டு லட்சம் பேர் கூடணும்.
ம்.
மாநாடுக்கு Vijay சொல்லிட்டு வராரு, நான் உங்களை தான் சந்திக்க வரேன், என் கட்சியுடைய கோட்பாடு சொல்ல போகிறேன், உங்களை சந்திக்க போகிறேன், இந்த திராவிட கட்சி இது வரைக்கும் என்ன செஞ்சு கொண்டிருந்த இத்தனை ஆண்டு காலமாக அப்படின்ற விஷயத்தை நான் பேச போகிறேன் வாங்கன்னு சொன்னால் ஓராயிரம் பேர் குவிந்தான். இறங்கி களத்தில் இறங்கி அடிக்கிறதுக்கு செம்ம ஸ்கோப் இருக்குது. அவ்வளோ விஷயம் திமுக பண்ணிருக்கு. அப்போ ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒர்க் பண்ணும்பொழுது செக்மேட் நிச்சயம். Udhayanithi யை இங்கேருந்து ரீப்ளேஸ் பண்ணுறது விஜயால தான் முடியும். இன்னும் சொல்லப்போனால் திமுகவை ரீப்ளேஸ் பண்ணுறது அவர்கள் அமைக்கக்கூடிய கூட்டணியால முடியும். பொழுது பிராண்டு பிராண்டுன்னு சொல்றியடா, திராவிட மாடல் மாடல் சொல்கிற அந்த பிராண்டை உடைக்கிறது தான் நான் எக்ஸ்பர்ட் Vijay சொல்லியிருக்காருல்ல, அந்த பிராண்டை உடைச்சிட்டு அவர் பிராண்டாக உள்ளே வந்ததுக்கப்புறம்
ம். அவர்கள் Vijay அவர்களுக்கு வந்து ஒரு மாநாடு நடத்தலாம் பிளான் பண்றாரு, செப்டம்பர்ல நடத்தலாம் அப்படின்ட்டு. அது பல இடங்கள்ல இடத்த பார்த்துமே திமுக காரங்கள் ப்ரெஷர் கொடுக்கறனால போலீஸ் அனுமதிக்காததுனாலயோ இப்ப ரீசெண்டா வந்து விக்கிரவாண்டியில ஒரு மாநாடு நடத்தலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இது எந்த மாதிரி சாத்தியமா இருக்கும்?
Vijay அவர்களுக்கு தொடர்கதையாக நெருக்கடி கொடுத்து கொண்டே இருக்கிறாருன்றது அப்பட்டமான உண்மை. ஏன்னாக்கா Vijay எடுத்த அரசியல் முன்னெடுப்பு நீங்கள் நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். Vijay முன்னாடியே பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஆடியோ லான்ச்லேயே ஒரு விஷயம் பேசினாரு. பொருந்தாத சட்டை, தொலைதொலைன்னு அப்பஞ்சட்டை, வாட்சை எடுத்து போட்டுக்கிட்டு அந்த சேர்ல கொண்டு போய் ஒருத்தன் உட்காருன்னு ஆசைப்படுறான்னு நேரடியாக Udhayanithi கோட் பண்ணி சொன்னார்.
ம்.
அதுக்கப்புறமேட்டு யார் கையில் எதை கொடுக்கணும்னு தெரியாமல் கொடுத்து வச்சிருக்கீங்கன்னு சொல்லி ஆட்சியாளர்களை வந்து இவங்களை உட்கார வச்சிட்டீங்களே, அதனால நம்ம எவ்வளோ பாதிப்புக்குள்ளாகிறோன்ற விஷயத்த சொல்லிட்டாரு. அதுக்கடுத்து ஒரு அவருடைய மாணவ பிள்ளைகளை சந்தித்த பொழுது ரொம்ப தெளிவாக இந்த போதை கலாச்சாரத்தை திமுக தடுக்க தவறி விட்டதுன்றதை மேற்கோள் காட்டினார். புரிஞ்சுங்களா? அப்போ போதை கலாச்சாரத்தை தடுக்க தவறி விட்டீர்கள் நீங்கள், உங்களால் வந்து ஒரு தகப்பனாக ஒரு கட்சியின் தலைவராக எனக்கு வந்து அச்சமாக இருக்கிறதுன்றதை ரொம்ப வெளிப்படையாக சொன்னார். அதுக்கு அடுத்து இன்னொரு விஷயம் சொல்லாமல் ஒரு விஷயத்தை கோட் பண்ணாரு. நாங்குநேரியில் வெட்டப்பட்ட அந்த சிறுவன் பக்கத்தில் உட்காந்து இது போல சாதிய பாகுபாடால வெட்டக்கூடிய மாணவர்களுக்கு இனி இந்த சம்பவம் நடக்கக்கூடாது, உனக்கு பக்கபலமாக நான் நிற்கிறேன்டா சின்னத்துறைன்னு சொல்லி போய் உட்காந்தாப்புல. ஸோ தொடர்கதையாக திமுகவை அழிப்பதும் திமுகவை இங்கிருந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காரு. அதாவது அரசியலுக்கு வர வரேன்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் வராமல் போனதும், அரசியலுக்கு வந்த பிறகு வந்து கமலஹாசன் அவர்கள் எங்கே போய் சரணடைஞ்சான்றதும் நம்ம பார்த்தோம். அப்போது நடிகர்கள் வந்து எந்த ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, எந்த ஸ்டாண்ட்லேருந்து எந்த ஸ்டாண்டுக்கு மாறுறாங்கன்னு ஒரு விஷயத்தை அவர் கூர்ந்து கவனிக்கிறாரு. மார்க்கெட் போன பிறகு சில பேர் உள்ளே வரக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. இப்போ எத்தனையோ பேர் கார்த்திக், பாக்கியராஜ்லேருந்து எத்தனையோ ஸ்ரீராஜ்லாம் எவ்வளோ பேர் கட்சி ஆரம்பிச்சு ஒன்றும் செய்ய முடியல. ஆனால் ஒரு சில ஐக்கான் வந்து உள்ளே வந்தாங்கன்னா வந்தது தான், அவர்களை கடைசி வரைக்கும் அப்புறப்படுத்தவே முடியாது. அப்படி வந்த நபர்கள் தான் எம்ஜிஆர் அவர்கள். அப்படி
எம்ஜிஆருக்கு ஃபேன் பேஸ் எல்லாமே ஓட்டா மாறுச்சு. அதே மாதிரி விஜய்க்கும் ஃபேன் பேஸ் எல்லாம் ஓட்டா மாறுமா?
ம் நிச்சயமாக மாறும். ஏன்னா எம்ஜிஆருக்கு இருக்கக்கூடிய ஃபேஸ் வேல்யூ, எம்ஜிஆர் இருக்கக்கூடிய வசீகரம், எம்ஜிஆர் இருக்கக்கூடிய ரசிகர் படை எம்ஜிஆருக்கு இருந்ததை விட அதிகமான ரசிகர் விஜய்க்கு இருக்கிறாங்க. பாப்புலேஷன் ரீதியாக நீங்கள் கனெக்ட் பண்ணும்பொழுது இன்றைக்கு எண்ணிக்கை எக்கச்சக்கமாக இருக்குது. ஜெயலலிதா அவர்கள் உள்ளே வந்தாங்கல்ல, நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. ஜெயலலிதா ஒரு விஷயம் உள்ளே வந்தாங்க, அதுக்கப்புறம் விஜயகாந்த் உள்ளே வந்தார். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா, திமுக ஒரு விஷயத்தை முன்னெடுக்குது. என்ன பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்கன்னா, அதிமுகவோட ஒன்று நீ ஆட்சி செஞ்சுக்க, இல்லை நான் ஆட்சி செஞ்சுக்கிறேன். புதுசாக ஒரு நடிகரை உள்ளே விட்டோம்னாக்கா வாழ்க்கை நமக்கு இதோட முடிஞ்சு போயிடும். ஏன்னா எம்ஜிஆர் உள்ளே வந்தார், எங்கள் அப்பாவால் ஒன்றுமே பண்ண முடியல. ஜெயலலிதா உள்ளே வந்தார், என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. இதை தாண்டி விஜயகாந்தை சும்மா இருந்த மனுஷன் நாங்கள் அடிச்சு விட்டோம். அந்த மனுஷன் உள்ளே வந்து கலைஞர் கருணாநிதியை தூக்கி வெளியில் போட்டு எதிர்கட்சி தலைவராக வந்து அவர் உள்ளே உட்காந்தார். அப்போது விஜயகாந்துக்கு இருக்கக்கூடிய அந்த அரசியல் புரிதல், எம்ஜிஆருக்கு இருக்கக்கூடிய அந்த க்ரௌட் பேசிஸ் எல்லாமே விஜய்க்கு ஒட்டுமொத்தமாக இருக்கிறது பொழுது விஜய் உள்ளே வராருன்னா நாளைக்கு மிகப்பெரிய தலைவலி நமக்காக தான் இருக்கும் அப்படின்றத அதிமுகவிடம் இவர்கள் ஒரு மாதிரியாக பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஆனால் அதிமுக அதை கண்டுகொள்வதாக இல்லை. ஆனால் இவர்களுக்கு அந்த அச்சம் இருக்கு. விஜய் உள்ள வந்துட்டார்னா நிச்சயமாக நீங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிங் மேக்கராக இந்த அரசியல் அவர் இருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் கிங் மேக்கராகவும், அதுக்கு அடுத்து வரக்கூடிய எலெக்ஷனில் வந்து சிஎம் கேண்டிடேட்டாகவும் நிச்சயமாக அவர் இருப்பார். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாரு. திமுக எப்படிப்பட்ட நெருக்கடி அவங்களுக்கு கொடுக்குதுனாக்கா, சரி இதோட நான்கு இடத்தை மாற்றிருக்கிறாங்க. மதுரை முடிவு பண்ணாங்க, சேலம் முடிவு பண்ணாங்க, திருச்சி முடிவு பண்ணாங்க, இப்போ விக்கிரவாண்டி முடிவு பண்ணியிருக்காங்க. காலையில் இடம் கொடுக்குறேன்னு சொல்கிறவன் சாயங்காலம் ஸ்கூல் கட்ட போகிறேன்றான். ஏன்டா ஒரே நாள்ல ஸ்கூல் கட்டுவ நீ? புரிஞ்சுங்களா? உங்களுக்கு அந்த இடத்த சுத்தம் பண்ணி அப்ரூவல் வாங்கணும், பிளான் இருக்குது, எவ்வளோ விஷயம் இருக்குது. அப்போ திமுக எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்தாக்கா அந்த இடத்த கொடுக்கலன்னு சொல்லி தொடர்ச்சியாக விஜய் நீங்கள் நசுக்க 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 அடிக்க அடிக்க ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்லையும் களத்தில் உட்காந்து வேலை செஞ்சுருந்த ரசிகர்களுக்கு இன்னைக்கு அரசியலை நீங்களே வந்து திமுக கற்றுக் கொடுக்குறீங்க. அவனை வந்து அரசியலை சண்டை செய்ய நேரடியாக பழக்கிருக்கீங்க. இன்னைக்கு அவன் பழகிட்ட மனநிலை ரீதியாவோ, எங்கள் தளபதி ஒரு மாநாடு போடுறதுக்கே நீ இவ்வளோ நெருக்கடி கொடுக்குறேனாக்கா அப்போது நீங்க நானும் பார்த்துக்கலாம்னான்னு இப்போ ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்போது vijay அவரை எதிர்க்கக்கூடிய இந்த வேலை செய்யக்கூடிய திமுகவிற்கு மிகப்பெரிய செக்மேட் யார் வைக்க போறாங்கன்னா vijay வைப்பார். ஒரு கூட்டணி, பெரிய ஒரு மகா கூட்டணியை உருவாக்குவார். அதை தாண்டி திமுக செஞ்ச ஏற்கனவே அவர்கள் செஞ்ச என்னென்ன விஷயத்தை வந்து vijay அவர்கள் பேசுவதற்கு எத்தனாயிரம் விஷயம் இருக்குன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல சார். நீங்கள் vijay கட்சி ஆரம்பிச்சிட்டார் சார். vijay வந்து நீங்கள் அரசியல் களத்தில் விமர்சிக்கணும். என்னன்றா விமர்சிப்பீங்க? திமுக ஒன்றும் விமர்சிக்கிறதுக்கு இல்லை.
ஒன்றும் சரி.
ஆனால் vijay விமர்சிக்கிறதுக்கு எவ்வளோ விஷயமா இருக்கு.
ம்.
சாதிய பாகுபாட்டை ஊற்றி வளர்த்துருக்கிற மாணவ பிள்ளைகள் நாங்குநேரியா இருக்கட்டும், புதுக்கோட்டை சம்பவத்தில் எவ்வளோ விஷயம் செஞ்சு வச்சிருக்கீங்க, வேங்கை வேலையில் எவ்வளோ பிரச்சனை பண்ணி வச்சிருக்கீங்க, இங்கே இருக்கக்கூடிய மாணவ பிள்ளைகளுக்கு கஞ்சா போதை அப்படின்னு ஈஸியாக கிடைச்சதுனால தான் பெத்த தாயை கொண்டு நடுவீட்டில் போச்சு வச்சான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்பா கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனாக்கா அரசாங்கமே பத்து லட்சம் கொடுக்குதுன்னு கள்ளச்சாராயம் வாங்கி கொடுத்து கொல்ல பார்த்தான். புரிஞ்சுங்களா? இப்போ இது ஒரு பக்கம். இயற்கை வளங்களை கனிம வளங்களை தேடி வச்சிருக்கிறீங்க, பஸ்ஸு டயர் மறுசுழற்சியில் ஊழல் பண்ணிருக்கிறீங்க, வேட்டியில் ஜரிகை போடுறதுல ஊழல் பண்ணிருக்கீங்க, குஜராத்லேருந்து வெள்ளம் வாங்கியிருக்கீங்க, வீட்டு வரி உயர்த்திருக்கீங்க, மின்சார வரி உயர்த்திருக்கீங்க, பேருந்து கட்டணத்தை உயர்த்திருக்கீங்க, பால் கட்டணத்தை உயர்த்திருக்கீங்க, ஆவின் ஆவின்ல சிறார்களை வேலை செய்ய வச்சிருக்கிறீங்க, அமைச்சர் பெருமக்கள் மீது ஒட்டுமொத்த அமைச்சர் பெருமக்கள் மீதும் சொத்து அதிகமாக குமிச்சிருக்கீங்கன்னு வழக்கு இருக்கு, மணலை திருடிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அடுக்கிக்கிட்டே போகலாம். ஸோ ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஓராயிரம் விஷயம் இருக்குது. இப்போ இவ்வளவு விஷயமும் பேசும்பொழுது திமுக என்னன்னு பேச முடியும்? அப்போ இதற்கு திமுக ஒரு கட்சி என்ன முடிவு எடுத்திருப்பதாக சொல்றேன், திமுகன்னு சொல்ல வரல, ஒரு கட்சி புரிஞ்சவன் புரிஞ்சுக்க. ஒரு கட்சி என்ன முடிவு எடுத்திருக்கிறதுனாக்கா, vijay கட்சிக்குள்ள அவர்களுடைய ஆட்களை உள்ள போய் சேர்க்கறதுன்ற வேலை செய்யறாங்க. உனக்கு நான் ஃபண்டு கொடுத்துட்றேன், நீ vijay கட்சியில் உள்ள மேல்மட்ட நிர்வாகிகளை சந்தித்து எப்படி பதவி வாங்குவியோ தெரியாது, நீ வாங்கிக்கணும். அது மாவட்ட செயலாளர் வாங்குவியோ, வார்டில் வாங்குவியோ, கீழே வாங்குவியோ, மாநிலத்தில் வாங்குவியோ, வாங்கணும். வாங்கின பிறகு நீங்கள் சில வேலைகளை செய்யணும். என்ன வேலை?
உள் உள்ளடி வேலை பார்க்குறது.
தேவையில்லாத ஒரு வேலை செஞ்சு டெய்லி செய்தியில் வரணும்.
ம்.
vijay கட்சியை சார்ந்த நபர் இந்த வேலை செய்தார், போலீஸ் காவல்துறை அரெஸ்ட் பண்ணுச்சு, சாதி பாகுபாடு ரீதியாக பேசியிருக்காரு, காவல்துறை அரெஸ்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி பல வேலைகளை திட்டமிட்டு செய்வதற்கான பிளான் பண்ணுறாங்க. அப்போது விஜயை விமர்சிப்பதற்கு ஈஸியாக இருக்கும்.
ம்.
அதற்காக இவங்க ஃபண்டு கொடுத்து சில வேலை செய்வதற்கான ஏற்பாடை செய்திருப்பதாக தகவல் கிடைச்சிருக்கு. ஏன்னா நம்ம பதினஞ்சு வருஷம் அரசியல் இருக்கிறோம், எல்லா கட்சியிலும் கூட தொடர்பில் இருக்கிறோம், காவல்துறையிலும் தொடர்பில் இருக்கிறோம், நமக்கு தெரியும் என்ன செய்கிறாங்கன்ட்டு. அப்போ இந்த வேலையை செய்யும் பொழுது நாளைக்கு இது ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படுத்தும். அப்போ vijay கட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த மேல்மட்ட குழுக்கள் இருக்கக்கூடிய நபர்கள் இதை கூர்ந்து கவனிக்கணும். கவனிக்காம விட்டுட்டீங்கன்னா அவன் உங்கள்கிட்ட வந்து சொகுசான காரில் வருவான், என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, நான் கட்சி கூட்டம் போடுவேன், கொடி வைப்பேன், என்னால் வந்து இவ்வளோ சேர்க்க முடியும், இவ்வளோ செலவு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்பி கொடுத்துட்டீங்கன்னாக்கா ஓராயிரம் ஜாஃபர் சாதிக்குகள் நாளைக்கு உருவாக்குவார்கள். அந்த ஜாஃபர் சாதிக்கு உள்ளே வந்த அந்த மாதிரி ஜாஃபர் சாதிக்கு உங்கள் கட்சிக்குள்ளே வந்துட்டா நாளைக்கு மிகப்பெரிய தலைவலியாக போயிடும். அப்போது எலெக்ஷன் டயத்தில் நம்ம மக்களை சந்தித்து பேசும்பொழுது நமக்கும் அவங்க கவுண்ட் கொடுக்குற மாதிரி ஆயிரும். அதை கூர்ந்து கவனிக்கணும். இதை தாண்டி vijay அவர்கள் வெறும் ஒரே ஒரு வருஷம் இருந்தால் போதும் vijay வந்து ஒரு மக்கள் பாடையை வந்து மிகப்பெரிய கிரௌடை வந்து அவருக்கு வந்து ஓட்டா கன்வெர்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னாக்கா விஜய்க்கு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் ஐக்கானாக இருக்கிறார். எம்ஜிஆர் போல வந்து அந்த வசீகரம் இருக்குது சார். நீங்கள் இந்த கள்ளச்சாராய மரணம் நடந்த பொழுதே vijay சொல்லாமல் போனார். இந்த மக்களை சந்திப்பதற்கே ரெண்டு லட்சம் பேர் கூடணும்.
ம்
மாநாடுக்கு vijay சொல்லிட்டு வர்றாரு, உங்களை சந்திக்க வர வாங்கப்பான்ட்டு.
ஐம்பது லட்சம் பேர்த்த ஏற்பாடு பண்றதா பிளான் பண்ணியிருக்காங்க.
அது இவங்க பிளான் சார்.
ம் எத்தனை பேர் கோடி வேணாலும் வரலாம்
சொன்ன அவன் எத்தனை கோடி பேர் வருவான் நமக்கே தெரியாது, வரலாம். அப்போது நான் உங்களை தான் சந்திக்க வரேன், என் கட்சியுடைய கோட்பாடு சொல்ல போகிறேன், உங்களை சந்திக்க போகிறேன், இந்த திராவிட கட்சி இது வரைக்கும் என்ன செஞ்சு கொண்டு இத்தனை ஆண்டு காலமாக அப்படின்ற விஷயத்தை நான் பேச போகிறேன் வாங்கன்னு சொன்னால் ஓராயிரம் பேர் குவியும். நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு, vijay அவர்கள் நடைபயணம் நடந்தார்னு வச்சுங்களேன். நடைபயணம் நடந்தார்னா விஜயை பார்ப்பதற்காகவே, அவர் கட்சியில சேர்றதுக்காகலாம் இல்லை, பார்க்கறதுக்குன்னே திமுக அதிமுகன்னு எல்லா கட்சியினரும் வருவான் ஆசையோட. அப்போ விஜய்க்கு அந்த வசீகரம் இருக்கு. உங்களை நோக்கி வர வைக்கக்கூடிய ஈர்க்கக்கூடிய வசீகரம் இயற்கையாக நீங்க உருவாக்கிட்டீங்க உங்க உழை உழைப்பின் மூலம். அப்போ உங்களை தேடி வர்றோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்க கோட்பாடு சொல்லணும். உங்க கோட்பாடு சொல்லி இந்த திராவிட மாடல் எப்படிலாம் மாணவ பிள்ளைகளுக்கு என்னென்ன பிரச்சனை கொடுத்து, எப்படி சாதிய ரீதியாக பிரச்சனை கொடுத்து, எப்படி சாராயத்தை வச்சு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கு, எப்படி இயற்கை வளங்கள் கனிம வளங்கள் திருடுறாங்க, எப்படி ஒண்ணுமே இல்லாமல் இருந்தோன்னு இத்தனை இத்தனை கோடிக்கு அதிபதியாக இருக்கிறான், எல்லா விஷயத்தையும் சொல்லி அவனை உங்கள் தன்வசப்படுத்தி அவனை ஓட்டர்ஸாக கேடர்ஸாக மாற்றக்கூடிய வேலையை vijay செய்யணும். அப்போ இந்த வேலையை அவர் நிச்சயமாக செய்வார். செய்யும் பொழுது நிச்சயமாக திமுகவுக்கு ஒரு செக்மேட் வைக்கப்படும். ஏன்னா உதயநிதிக்கு எந்த அளவுக்கு அரசியல் புரிதல் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? காசியப்பன் பார்த்துருக்கல கப் வாங்கிட்டு வந்த ஒரு மாற்றுத்திறனாளியை கொண்டு போய் அறிமுகப்படுத்தினதும், நாங்கள் வந்து bjp எதிர்க்கிறோம், நாங்கள் ஹிந்தி தெரியாது போடான்னு சொன்னீங்கல்ல, கேலோ இந்தியான்ற ஒரு விளையாட்டு நிகழ்ச்சி உங்களோட தலைமையில தான் நடந்துச்சு. கேலோனா ஹிந்தி வார்த்தை சார், கேலோனா விளையாடுன்னு அர்த்தம்.
ம்
அப்போது நீங்கள் கீழே கேலோ இந்தியாவுக்கு கீழே விளையாடு இந்தியா தமிழ்நாட்டில் தான் நடந்துச்சு. விளையாடு இந்தியான்னு கூட நீங்கள் போகிறதுக்கு வக்கு இல்லை, உங்களுக்கு துப்பு இல்லை. நீங்கள் வந்து ஹிந்தி எதிர்க்கிறேன் bjp எதிர்க்கிறேன்னு சொல்லி கபட நாடகம் ஆடுறீங்க. இன்னைக்கு ஆளுநர் மாளிகைக்கு போய் டீ பார்ட்டி குடிக்கிறது டீ குடிக்க போயிருக்கீங்க. நாளைக்கு Annamalai யை கூப்பிட்டு வச்சிருக்கீங்க அந்த காயின் வெளியிடுறதுக்கு, அதாவது நாணயம் இல்லாதவர்களுக்கு நாணயம் கொடுக்க போறீங்கல்ல அதற்கு. அப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கணும் பொழுது நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, விஜய்க்கு இந்த ஸ்கோப் நிறையா இருக்கு. இறங்கி களத்தில் இறங்கி அடிக்கிறதுக்கு செம்ம ஸ்கோப் இருக்குது. அவ்வளோ விஷயம் திமுக பண்ணிருக்கு. அப்போ ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒர்க் பண்ணும்பொழுது செக்மேட் நிச்சயம். உதயநிதியை இங்கேருந்து ரீப்ளேஸ் பண்ணுறது விஜயால தான் முடியும். இன்னும் சொல்லப்போனால் திமுகவை ரீப்ளேஸ் பண்ணுறது அவர்கள் அமைக்கக்கூடிய கூட்டணியால முடியும் பொழுது நிச்சயமாக vijay அந்த வேலையை செய்வார்னு நம்புறேன் நான்.
சார், அதே மாதிரி இப்போ vijay பாலிடிக்ஸ் சொன்ன மாதிரி அந்த மாநாடு ஆரம்பிச்ச உடனே எல்லா பக்கமும் போய் பேச ஆரம்பிப்பார், செய்வார்.
ம்
இவர் வந்து Annamalai மாதிரியான அரசியல் எடுப்பாரா?
ம்
எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா Annamalai அவர்கள் இறங்கி ஒவ்வொரு அமைச்சர்களையும் இழுத்து போட்டு எல்லாத்தையும் வச்சு செஞ்சு அனுப்பிடுவார்.
ம் ம் ம்
யாரு பேசினாலும் அதுக்கு எதிர்ப்பு எதிர்ப்பு வினையும் பேசிடுவார். இதே மாதிரி vijay அவர்கள் எடுப்பாரா? இல்லை இல்லை நான் வந்து அமைதியா இருப்பேன், என்னை மக்களுக்கு நான் என்ன செய்வேன்றதை மட்டும் செஞ்சுட்டு எனக்கு ஓட்டு வாங்கிக்கோ, அவ்வளவுதான், அதைத்தான் செய்வாரா?
ம்
இல்லை நீங்க சொன்ன மாதிரி யார் யார் ஊழல் பண்ணியிருக்கா, இந்த டிஎம்கே ஃபைல்ஸ்லாம் விட்றாரு பார்த்தீங்களா, அதே மாதிரி vijay அவர்களும் செய்வாரா?
ம் சார், Annamalai அவர்கள் வந்து மாநில கட்சி, ஸோ தேசிய கட்சியோடைய மாநில தலைவர். Annamalai க்கு மேலே ஒரு நபர் இருக்கிறாங்க. யாரு? Modi இருக்கிறார், அமித்ஷா இருக்கிறார், ஓகேங்களா?
Modi.
ஆனால் விஜய்க்கு மேலே யாருமே கிடையாது, vijay தான். புரிஞ்சுங்களா? அப்போ vijay தான் எல்லா முடிவையும் எடுக்கணும் பொழுது விஜயால எல்லா டேட்டா பேஸையும் எடுத்து எல்லா அரசியலையும் கூர்ந்து கவனிச்சுட்டு வரார்ல.
ம்
எம்ஜிஆர் என்ன அரசியல் பண்ணியிருக்காங்க, ஜெயலலிதா என்ன பண்ணிருக்காரு, கலைஞர் என்ன பண்ணிருக்காரு, ஸ்டாலின் என்ன பண்ணிருக்காரு, இங்கே கேவலமாக மற்ற அமைச்சர் பெருமக்கள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, விஜயகாந்த் என்ன பண்ணாருன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிக்கிறாரு. அன்புமணி எப்படி பண்ணியிருக்கிறாரு, Seeman என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு கவனிக்கும் பொழுது எந்த அரசியலை கையில் எடுக்கணும், Annamalai வந்து அடிக்கிற விதம் அடித்தா இங்கே எப்படி காய் நகருது, எப்படி வந்து Annamalai யெல்லாம் ஒரு ஆளான்னு கேட்ட நபர்கள் எப்படி நீ போய் பம்மாத்து வேலை பண்ணி பம்மிக்கிட்டு Annamalai கையை பிடிச்சி கெஞ்சிட்டு இருக்கிறாங்கலாம் எல்லாத்தையும் பார்க்குறாரு. அப்போ எந்த அரசியலை எடுத்து முன்னெடுக்கும் பொழுது மிகச்சரியாக அடிக்க முடியுன்றது அவருக்கு தெரியும். அப்போ அந்த விஷயத்தை நிச்சயமா vijay செய்வார். ஏன்னா விஜய்க்கு மேலே யாரும் கிடையாது, vijay தான் அங்கே டிசைடிங் அத்தாரிட்டி. அதே மாதிரி vijay ஒரு விஷயம் பேசினாக்கா நாளைக்கு நேஷனல் நியூஸாக வரைக்கும் மாறும், தமிழ்நாட்டோடைய தலைப்புச் செய்தியாக மாறணும் பொழுது களம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது விஜய்க்கு. அவர் குறை சொல்ல முடியாதுன்னும் பொழுது இறங்கி விளையாடக்கூடிய எல்லா வேலையும் செய்வார். இன்னும் சொல்ல போனால் விஜய்க்கு தேவையான எல்லா டேட்டா பேஸும் என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியான எல்லா விஷயத்தையும் அவருக்கு கீழேயும் ஒரு கட்டமைப்பு வச்சிருக்கிறார். அந்த நபர்களும் நேர்த்தியாக எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறாங்க. இப்போ நம்மளை மாதிரி ஆளுங்களுக்கு என்ன வேலை? எனக்கு இங்கே திமுக செய்யக்கூடிய இந்த மோசமான ஆட்சியை இங்கேருந்து அப்புறப்படுத்தணும்னாக்கா நானுமே எடுத்து கொடுக்குறேன். புரிஞ்சுங்களா? கருப்பு குடம் மேட்டில் இருந்து, சாரி வெள்ளை குடம் மேட்டில் இருந்து, இவங்க வெள்ளத்தில் ஊழல் பண்ணதுலேருந்து எல்லா விஷயத்தையும் நம்ம எடுத்து சொல்லுவோம். அப்போது ஸ்ட்ராட்டஜிக்கலாக அடிங்க, சீக்கிரம் முடிச்சு விடுங்க. எங்களுக்கு வந்து இனி மாணவ பிள்ளைகள் இங்கே வந்து படிப்பிற்காக ஒரு போராட்டம் நடத்தக்கூடாது, உணவு இல்லாமல் கஷ்டப்படக்கூடாது, இங்கே கஞ்சா மதுவில் வந்து அடிமையாகக்கூடாது, சாதியை பாகுபாடால் வெட்டி சாகப்படக்கூடாது, இயற்கை வளங்கள் கனிம வளங்கள் திருடக்கூடாது. ஓராயிரம் மக்கள் சாப்பிட வேண்டியது ஒரு நபர் சம்பாரிச்சு வச்சு பல கோடிக்கு பல காலேஜ் கட்டி வச்சுட்டு உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயம் நடக்கக்கூடாது. இனி புதிதான ஒரு அரசியல் பிறக்கணும், மாணவ பிள்ளைகளுக்கு எளிமையான அரசியல் பிறக்கணும். அதை தாண்டி இயற்கை சார்ந்த கனிம வளங்கள் சார்ந்த புரிதலோடு இருக்கணும். இங்கே சாதிய பாகுபாடு இருக்கக்கூடாது. கோயில்களை பற்றி, சிற்பங்களை பற்றி, கலைகளை பற்றி, விவசாயத்தை பற்றி, குலதெய்வ வழிபாட்டு முறையை பற்றி எல்லாத்தையும் தெரிந்து கொண்டு எல்லா மக்களுக்கும் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அரசியலை நிச்சயமா vijay பண்ணுவார். அதற்கான வழிவகை எல்லாரும் செஞ்சு செஞ்சு கொடுப்பாங்க. அப்படின்னும் பொழுது நிச்சயமா vijay வந்து நாளைக்கு மிகப்பெரிய ஒரு டஃப்பான ஒரு ஆளாக நிற்பார். அதுல வந்து எந்த மாற்றம் இல்லை.
சார், அதே மாதிரி இப்போ பார்த்தோம்னா Annamalai அவர்கள் கோயம்புத்தூர்ல கண்டெஸ்ட் பண்ணும்போது ஓட்டுக்கு ஒத்த பைசா நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நின்னாப்ல.
ம் ம்
ஆனா திமுக காரங்க, திமுக அதிமுக எல்லாருமே வந்து காசை கொடுத்து ஓட்டு வாங்கிடுறாங்க.
ம் ம் ம்
நம்ம பார்த்தோம் நாற்பது நாற்பது ஜெயிச்சிட்டாங்க. அதே மாதிரி தான் vijay அவர்கள் வந்து போன வருஷம் சொல்லும்போது சொன்னாருன்னா, பசங்கள்ட்ட சொல்லும்போது இந்த மாதிரி அம்மா அப்பாட்டெல்லாம் சொல்லுங்க, ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு போடாதீங்க அப்படின்ட்டு.
ம்
ஆனா அதே மாதிரி விஜய்க்கும் அடி விழுந்ததுன்னா, ஏன்னா நம்ம ஆட்கள் தான் காசு வாங்கணும்னே ஓட்டு போட்டு போயிடுறாங்களே, யார்கிட்ட காசு வாங்குறது?
ம்
அதே மாதிரி அவரு விஜய்க்கு அடி விழுந்ததுன்னா என்ன பண்ண முடியும்?
ம் ம் இல்லை சார், நீங்கள் அந்த இதுக்கு வந்து இன்னும் டைம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே வந்து ஃபஸ்ட்டு vijay அவர்களுடைய சித்தாந்தம் என்ன, கோட்பாடு என்ன, கட்சியோட கொள்கை என்னன்னு சொல்லிடுறாரு.
இதெல்லாமா சார் மக்கள் பாக்குறாங்க?
ம் கடைசியா காசு தான் பாக்குறாங்க. ஆனா நமக்கு காசு கடைசியா காசு தான் பார்த்து ஓட்டு போடுறாங்க அப்படின்னாலுமே
ம் ஏன்னா இந்த எலெக்ஷன்லேயே நான் பார்த்துட்டுமே சார், நாற்பது நாற்பது Annamalai அவர்கள் கூட ஜெயிக்க முடியாத அளவுக்கு போயிருச்சு. ஒரு
சார் இதுல இதுல நீங்க ஒரு முரண் இருக்கு சார். இதுல வந்து எப்படின்னாக்கா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யார் வேணும் யார் வேணான்றாங்க முடிவு பண்றோம் அப்படின்ற மாதிரியான ஒரு களம் இங்க வந்து. ஏன்னா இன்னும் bjp இன்னும் அக்ரெசிவா வளர்வதற்கு இங்க டைம் இருக்கு, புரியுதுங்களா? அப்படின்னும் பொழுது இவர்கள் ராகுலா Modi யான்றதுக்கான தான் மக்கள் தீர்ப்பு கொடுத்தாங்களே தவிர ஸ்டாலினா எடப்பாடியான்னு கொடுக்கல, சாரி ஸ்டாலினா Annamalai யான்னு கொடுக்கல. அப்படின்னும் பொழுது இது ராகுலா Modi யான்றதுக்கான போட்டி. ஆனால் விஜயுடைய ஒரு கம்பேக் எப்படி இருக்குனாக்கா, பணத்தை வச்சு கொடுத்து அந்த பணம் மூலம் அரசியல் செய்யறாங்கன்ற விஷயத்தை புரிய வைக்க தான் மாணவ பிள்ளைகளை கையில் எடுக்கிறாரு. நூறு இளைஞர்களை கொடுங்க நான் நாட்டை வல்லரசாக காட்டுறேன்னு சொல்லி விவேகானந்தர் சொல்லியிருக்கிறாரு.
ம் சரி
அதே தான் அடுத்து அப்துல் கலாமும் சொன்னார். இப்போ அந்த வரிசையில தான் vijay வந்து மாணவ பிள்ளைகளை அரசியல் பழகுன்னு சொல்றாரு.
ம்
நீங்கள் அரசியல் பழகுங்கள், அரசியலை தெரிந்து கொள்ளுங்கள், அரசியலுக்குள் வாங்கன்னு சொல்றாரு. உங்களுக்கு பக்கபலமாக நான் நிற்கிறேன், நீங்க அரசியலுக்கு வாங்க. மொல்ல மாதிரி முடிச்சு வைக்க போயெல்லாம் உள்ள வந்தனால தான் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீங்க வரணும், அரசியலை தெரிஞ்சுக்கிட்டு எப்படி டாக்டர் இன்ஜினியர் ஒரு துறையை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அது போல அரசியலை தேர்ந்தெடுக்குன்னு சொல்றாரு. பொழுது ஒவ்வொரு இளைஞனும் வீட்டில் வந்து வீட்டில் ஒரு குழந்தை சொல்றதை மீறி அதை அவங்க வீட்டில் என்ன செஞ்சிருவாங்க சொல்லுங்க? அம்மா எனக்காக இந்த ஒரு முறை இத்தனை ஆண்டு காலம் செஞ்சுட்டீங்க, எனக்காக ஒரு முறை vijay vijay எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, இந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்கான வேலையை நாங்கள் செஞ்சிருக்கோம்னு சொல்லி கல்வி அறிவோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் அந்த புரிதலோடு இங்கே இருக்கக்கூடிய நரங்க இங்கே நடக்கக்கூடிய அவலங்கள் எல்லாத்தையும் ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாவில் இன்னைக்கு வந்து நம்ம வந்து டெக்னாலஜி ரீதியாக வளர்ந்துக்கணும் பொழுது பிள்ளைகள் பார்த்து பெற்றோர்கிட்ட சொல்லும் பொழுது ஒரு சேஞ்ச் ஒரு வரும்னு நினைக்கிறாரு.
ம்
அந்த சேஞ்ச் ஒரு ஏற்படுதா இல்லைன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும்.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல விஜய்க்கு வந்து மீறி போனா ஒரு பத்து டு பதினஞ்சு பர்சன்டேஜ் ஓட் ஷேர் தான் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா எத்தனை எம்எல்ஏ சார் அவரால் ஜெயிக்க முடியும்?
ம் ம்
ஏன்னா ஆட்சி அமைக்க முடியாதுங்கிறது தான் எல்லாருடைய விஷயமா இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் கால் எடுத்து வைக்கிறாரு.
ம்
ஸோ அப்போ எத்தனை எம்எல்ஏ அவரால் ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
அதுக்குள்ள எத்தனை எம்எல்ஏ திமுக வந்து உள்ள போறான்னு பாருங்க. இந்த பக்கம் ஒரு ஆள் இருக்காங்கல்ல, எத்தனை கட்சிகள் இருக்கு. எதிர்கட்சியாக திமுகவுக்கு எதிராக அதிமுக ஒரு பக்கம் களங்காண்டுகிட்டு இருக்கு, bjp க்கு ஒரு பக்கம் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு, நாம் தமிழர் ஒரு பக்கம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு, அன்புமணி ஒரு பக்கம் வேலை செஞ்சுட்டு இருக்காரு.
ம்
அப்படின்னும் பொழுது இவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய கனிம வளங்கள், இயற்கை வளங்கள், திருடு சொத்து சேர்த்த விஷயமா இருக்கட்டும், ஏற்கனவே பெண்டிங் கேஸாக இருக்கட்டும், எத்தனை பேர் சீனியர்ஸ்லாம் உள்ள போறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இதை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல களங்காணும் போது யார் தலைமையில களங்காண போறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. திமுக அன்னைக்கு ஸ்டாலினா உதயநிதியான ஒரு விஷயம் இருக்கணும் பொழுது டைம் நிறைய இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரட்டும். ஆனால் ஒன்னே ஒன்று, திமுகவில் விஜய்க்கு இருக்கக்கூடிய மாசும் கிடையாது, விஜய்க்கு இருக்கக்கூடிய தொண்டர் பலம் கிடையாது, விஜய்க்கு இருக்கக்கூடிய ரசிகர் ஒரு தனிநபருக்கு திமுகவில் யார் வேணா எடுத்துங்க சார். உதாரணத்துக்கு நீங்கள் ஸ்டாலின் எடுத்தாலும் சரி, Udhayanithi எடுத்தாலும் சரி, யாரை வேணா எடுத்துக்கோங்க, திமுகவில் விஜய்க்கு இருக்கக்கூடிய அளவுக்கான மாஸ் சப்போர்ட்டு பொதுமக்கள்கிட்ட, பப்ளிக்கிட்ட, ரசிகராக, தொண்டர்களாக நீங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக கிடையாது. இந்த ஒற்றை நபருக்கு இருக்கக்கூடிய பலம் ஐம்பது ஆண்டு காலமாக இருந்த திமுக கிடையாதுன்னும் பொழுது Annamalai க்கு அவர் தான் சார் உருவாக்கிட்டு வராரு.
அப்போ Annamalai க்கு கிடையாதுன்றீங்களா?
அவரை வந்து இங்க இருக்கக்கூடிய களத்திற்கு புதுசா அவர் வந்து வேலை செஞ்சு வந்துகிட்டு இருக்கிறாரு,
ம் சொன்ன மாதிரி நாலு வருஷம் தான் அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு யாருன்னே தெரிய போகுது.
வந்திருக்காரு. ரெண்டாவது, Annamalai நடிகர் கிடையாது.
Annamalai வந்து ரொம்ப வந்து நடித்து இத்தனை ஆண்டு காலமாக சினிமாவில் vijay கஷ்டப்பட்ட மாதிரி கஷ்டப்பட்டு ஒரு பெரிய தொண்டர்களை சேர்க்கல. Annamalai அரசியல் மூலமாக ஒரு தொண்டர் பலம் சேர்த்துருக்காரு. vijay வந்து இங்கே சினிமாவில் மூலம் லட்சக்கணக்கில் கிடையாது, கோடிக்கணக்கில் ரசிகர்களை சம்பாரிச்சு வச்சிட்டாரு. அப்போ ரெண்டு பேரும் இந்த கம்பேரிசனே தப்பு. இவர் வேற களம், அவர் வேற களம். ஆனால் சினிமா துறையில் இருக்கக்கூடிய Udhayanithi யை கேட்டுக்கிறேன், சினிமா துறையில இருந்து ஸ்டாலினை கேட்குறேன், அவரும் நடிச்சிருக்கிற நடிகர் தான், புரியுதுங்களா?
ம் ஒரே ரத்தம். ம்
இப்போ சமீப காலமாக சொன்னாங்களே, நடிகர்கள்லாம் வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு தகுதி இல்லை எல்லாம் நினச்சிட்டு சொல்லி திமுக பேசிட்டு இருந்தான்ல, Udhayanithi நடிகன் தான் மறந்துட்டாங்க, ஸ்டாலின் அவர்களும் ஒரு நடிகர்னு மறந்துட்டு திமுக முட்டத்தனமாக பேசியிருக்காங்க பொழுது, அப்போது இந்த vijay க்கு இருக்கக்கூடிய அந்த ஒற்றை நபருக்கு இருக்கக்கூடிய தொண்டர் பலம், மாசு, சப்போர்ட்டு ஒரு ரூபாய திமுக கிடையாதுன்னும் பொழுது, அப்போ இதுதான் பெரிய டஃப்.
ம்
டக்குன்னு எம்ஜிஆர் மாதிரியான ஒரு மாஸ் கிரியேட் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், எம்ஜிஆர் மறையும் மறையும் அவர் தான் அந்த இடத்துக்கு வந்துட்டாருன்னா என்ன செய்வீங்க? வருவார், நீங்க வெயிட் பண்ணி பாருங்க.
அப்ப வந்து அவர் வந்து கூட்டணி கட்சிகளை அமைச்சு ஆட்சி அமைக்க நினைப்பாரா, இல்ல Seeman மாதிரி எப்பவுமே தனியா இருந்து களம் காணலாம்னு நினைப்பாரா?
ம் அது vijay தான் சொல்லணும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அரசியல் புரிதல் அவருக்கு இருக்குன்றதுனால நிச்சயமாக முதல் முறை கூட்டணி வைப்பார்.
கூட்டணி வச்சு தான் அமைப்பாரு.
மிகப்பெரிய அழகான ஒரு கூட்டணியை வச்சு தான் போவார். அதற்கு பிறகு ஏன்னா கூட்டணி வச்சு கூடாரத்தை காலி பண்ணி அதுக்கப்புறமேட்டு களம் கண்டு, ஏன்னா சொல்கிறாங்கல்ல, நீ லேபிள் லேபிள்னு சொல்றியடா, பிராண்டு பிராண்டுன்னு சொல்றியடா, திராவிட மாடல் மாடல் சொல்கிற அந்த பிராண்டை உடைக்கிறது தான் நான் எக்ஸ்பர்ட் vijay சொல்லியிருக்காருல்ல, அந்த பிராண்டை உடைச்சிட்டு அவர் பிராண்டாக உள்ளே வந்ததுக்கப்புறம் அப்புறம் கிராண்டாக இருக்கும் எல்லாமே.
ம் அது சார், உங்களோட பொன்னான நேரத்தை எங்க இளைய பாரதம் சேனல்களுக்கு ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.